அடுத்ததாக புதிய சாசன உறுப்பினர்களை இயக்கத்தில் இணைத்து சிறப்புரையாற்ற நமது முதலாம் துணை ஆளுநர் அவர்கள் P M J F Lion Doctor Professor B Poornachandran அவர்களை அழைக்கிறோம்.
சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த புதிய சங்கத்தினுடைய துவக்க விழா நிகழ்வினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற குடியாத்தம் நகர லயன்ஸ் சங்கத்தினுடைய தலைவர், சாசனம் வழங்கி சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆளுநர், உங்களுக்கெல்லாம் சிறப்புரையை வழங்கி சிக்கனமான ஒரு சிறப்புரையை வழங்கி அமர்ந்திருக்கின்ற நம்ம மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பன்னாட்டு இயக்குனர், வாழ்த்துரை வழங்கி புதிய நிர்வாகிகளை பதவியில் அமர்த்த இருக்கின்ற இரண்டாம் துணை ஆளுநர், மாவட்டத்தினுடைய முன்னாள் ஆளுநர், மாவட்ட அமைச்சரவை பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், இந்த வெள்ளூர் நகரைச் சேர்ந்த லயன்ஸ் சங்கத்திலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற அரிமா தோழர்கள், பல்வேறு சங்கங்களிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற அரிமா நண்பர்கள், இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்கள், குடியாத்தம் நகரைச் சேர்ந்த லயன்ஸ் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் உள்ளிட்ட அவைக்கு என்னுடைய மாலை நேர வணக்கம். இன்றைய தினம் ஒரு நம்முடைய மாவட்டத்திலே ஒரு மிக முக்கியமான நாளாக நான் கருதுகின்றேன். ஏன்னா இன்றைக்கு ஒரு புதிய சங்கம் உங்களிடையே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது பெயர் பார்த்தீங்கன்னா அறம் செய்ய விரும்பு. எனக்கு இந்த ஒரு அறம் செய்ய விரும்பு என்கின்ற அந்த அந்த சொல், அந்த வார்த்தைக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக நான் முதலில் கருது கருதுகிறேன். ஏன்னா அடுத்த வருஷம் வந்து என்னுடைய ஸ்லோகனை அறம் செய்ய விரும்புன்னு தான் சொல்லிட்டு போன வருஷமே தேர்ந்தெடுத்து வச்சுருந்தேன். திடீர்னு பார்த்தா அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தது மாவட்டத்தில் ஒரு சங்கம். அப்போ நான் மகேஷ் சார்கிட்ட போய் சொன்னேன், ஏம்மா அந்த ஒன்று தான் இருக்கா அப்படின்னு கேட்டார். இல்லை சார், எளிதில் நுழையக்கூடிய வார்த்தை, சிறப்பான வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அடுத்த நாள் பார்த்தா கூட்டு மாவட்டத்திலேருந்து ஒரு ஆளுநர் என்ன பண்ணிட்டாரு, அவருடைய ஸ்லோகனை அறம் செய்ய விரும்புன்னு போட்டார். அட என்னப்பா அது மாதிரி ஆகிப்போச்சே. சரி, நாம் நினைத்திருக்கிறத பலரும் நினைக்கிறாங்க. ஸோ அதான் அரிமா இயக்கத்தோட சிறப்பே அதான். இப்போ காமராஜர் அவர்கிட்டயும் நான் சொன்னேன், சார் என்ன சார் இந்த பேர் வச்சுட்டு இருக்கிறீங்களேன்னு. நல்லா நான் ஒன்றும் சொல்ல, நல்லா இருக்குது சார் பேர் அப்படின்னு அவர்கிட்டையும் சொல்லிட்டேன், அந்த கவர்னர்கிட்டையும் சொல்லிட்டேன். ஸோ வேற ஒரு பேரை செலக்ட் பண்ணிட்டேன். நான் ஐடி சாருக்கு சொல்லலை, அதை பின்னால் சொல்லி அவருடைய ஒப்பு, ஏன்னா அவர் வந்து எல்லாமே தெரிந்த ஒரு விஷயங்களை தெரிந்து அந்த எடுக்கப்படுகின்ற ஸ்லோகன் வந்து மக்கள் மத்தியில் ஈஸியாக ரீச் ஆகணும். அதான் மிக மிக முக்கியம். அறம் செய்ய விரும்பினா ஆத்திச்சூடில் முதல் தான் இல்லைங்களா, ரொம்ப சிறப்பான ஒரு வார்த்தை. அதுக்கு எல்லாமே எழுதி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ப பரவாயில்ல, ஓரளவுக்கு எனக்கு சந்தோஷமாக இருந்தது. நாம் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாம் தேர்ந்தெடுத்த பேரை வேறு எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. என்னுடைய பணி இன்று புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைப்பது. அந்த புதிய உறுப்பினர்களை அழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆல் மெம்பர்ஸும் கூப்பிட்டுங்களா?
வேலூர் அறம் செய்ய விரும்பு உறுப்பினர்கள் இருபது எண்ணிக்கை அனைவரும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த தண்ணி தண்ணி கொஞ்சம் கொடுத்துருமா சார்? புதிய உறுப்பினர்களாக இந்த சங்கத்திலே இன்று முதல் ஏற்கனவே இணைஞ்சிட்டீங்க. உங்களுடைய பெயர்கள் பதிவு செய்யப்பட்டு ஏற்கனவே பன்னாட்டு லைன் சங்கத்துக்கும் தெரிவிக்கப்பட்டு விட்டு விட்டது. இன்றைய தினம் அஃபிஷியலாக ஃபார்மலாக வந்து இன்றைக்கி வந்து இந்த சங்கத்தில் வந்து புதிய உறுப்பினர்களாக நீங்கள் இணைய இருக்கின்றீர்கள். இந்த புதிய உறுப்பினர்களாக இணைய இருக்கின்ற உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு தான், ஒரு பெரிய பெருமை தான். ஏன்னா அரிமா சங்கம் என்பது சாரே டீட்டெயில்டாக சொல்லிட்டார் ஐடி சாரு, அதனால் திருப்பி நான் அதை சொல்ல விரும்பலை. ஏறக்குறைய ஒரு நூற்றி ஏழு ஆண்டுகள் வரலாறு கொண்ட ஒரு சேவை இயக்கத்தில் வந்து நீங்கள் உறுப்பினராக இணைய இருக்கின்றீர்கள். உங்களுக்கான வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் போய் கேட்ட உடனே சொல்லுவாங்க, அரிமா சங்கத்தில் போய் உறுப்பினராக வாங்க அப்படின்னு கேட்டால் எதுக்கு வரணும், எனக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் நீங்கள்லாம் விரும்பி இருபது பேர் வந்து இந்த சங்கத்திலே வந்து புதிய உறுப்பினர்களாக இணைய இருக்கின்றீர்கள். அதுவும் சாசன உறுப்பினர்கள். அது வந்து வாய்ப்பு வந்து எல்லோருக்கும் கிடைக்காது. அந்த முதல் தொண்ணூறு நாட்களுக்குள்ளே யார் யார் உறுப்பினராக இணையிறாங்க அவங்க தான் வந்து சாசன உறுப்பினர்களாக ஆக முடியும். உங்களுக்கு நிறைய பலன்கள் இருக்குது. என்ன பலன் கேட்டிருப்பாங்க. சே அதான் ஐடி சார் டீட்டெயிலாக சொல்லிட்டாரு. சேவை செய்கின்ற ஒரு பலன் அது மிக மிக முக்கியம். தற்போதைய காலங்களில் வந்து சேவை செய்தால்தான் நமக்கு ஒரு மன திருப்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எல்லோருமே நினைக்கின்றோம். அதற்கு மன திருப்தி வேண்டுமென்றால் ஒரே வழி பிறருக்கு சேவை செய்து நாம் மகிழ்வது தான். அடுத்தது பார்த்திங்கன்னா நட்பு வட்டாரங்கள் நிறைய இருக்கும். நம்ம மாவட்ட அளவில் மட்டுமல்ல, கூட்டு மாவட்ட அளவிலும் சரி, அதே மாதிரி வந்து இந்த ஒரு இந்திய அளவிலும் சரி, அல்லது வெவ்வேறு மான ஈவன் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாங்காங்கில் வந்து கன்வென்ஷன் நடக்க போகுது. அதில் கூட நீங்கள்லாம் கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப பல்வேறு நாடுகளில் ஏறக்குறைய இரநூத்தி பன்னிரெண்டு நாடுகள்லேருந்து அங்கே அரிமா தோழர்கள் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து வர இருக்கிறாங்க. அந்த டைமில் கூட சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க, சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க, மாநாட்டில் வந்து கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அதில் கூட நீங்கள் கலந்து கொள்ளலாம். அதற்கான ஏற்பாடுகளை வந்து நம்முடைய ஐடி அவர்கள் மற்றும் மாவட்ட ஆளுநர் ஆலோசனையோடு அதையெல்லாம் ஏற்பாடுகள்லாம் செய்ய இருக்கின்றோம். அதிலே கலந்து நட்பு வட்டாரம் அதிகமாகும். இப்போ நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க, நீங்கள்லாம் வெள்ளூர், நாங்கள்லாம் காஞ்சிபுரம், அப்புறம் அவர் சார் அரக்கோணம். எப்படி அறிமுகம் ஆகிறோம்? ஒரே மையப்புள்ளி பார்த்தீங்கன்னா லைன்ஸ் தான். அதான் அது ஒரு பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதை நல்ல முறையில் பயன்படுத்தி இந்த சங்கத்தை மேன்மேலும் நீங்கள் உயர்த்த வேண்டும். அதான் மிக மிக முக்கியமானது. காமராஜ் இருக்கார், ஏற்கனவே அவர் மண்டல தலைவராக இருந்திருக்காரு. இப்போ வந்து இந்த புதிய சங்கத்தில் வந்து ட்ரெஷரராக வந்திருக்கிறாரு. அதாவது அவருடைய அனுபவங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கை தூ கை கொடுக்கும் என்று என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. உங்கள் அவங்க பெயரை சொல்லுங்கள், வேற ஒன்றும் இல்லை.
ஆ சொல்லுங்கள். டேஷ் எனும் நான். உங்கள் பேர் சொல்லி சொல்லுங்கள், சத்தமாக சொல்லலாம். ஆ சரி, நீங்கள் சொல்லுங்கள். ரைட். இன்று முதல் அறம் செய்ய விரும்பு எனும் லைன் சங்கத்தில் புதிய உறுப்பினராகவும் சாசன உறுப்பினராகவும் இணைவதில் பெருமை கொள்கின்றேன். சந்த சங்கத்திற்கு, பன்னாட்டு லைன் சங்கத்திற்கு, கூட்டு மாவட்டத்திற்கு மற்றும் மாவட்டத்திற்கு செலுத்த வேண்டிய சந்தா தொகையை ஒழுங்காக செலுத்துவேன் என்று உறுதிமொழி கூறுகிறேன். சங்கம் நடத்துகின்ற கூட்டங்களில் தவறாமல் கலந்து கொண்டு சங்க நிர்வாகிகளுக்கு முழு ஒத்துழைப்பை அளிப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். கூட்டு மாவட்டம் மற்றும் மாவட்டம் நடத்துகின்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு என்னால் முடிந்த அளவுக்கு ஒத்துழைப்பை தருவேன் என்று உறுதிமொழி கூறுகிறேன். சங்கம் தினந்தோறும் செய்கின்ற சேவை பணிகளில் என்னை ஈடுபடுத்திக் கொள்வதுடன் என்னால் முடிந்த நிதியுதவியையும் சங்கத்திற்கு அளிப்பேன் என்றும் உறுதிமொழி கூறுகிறேன். நீங்கள் வந்து இனிமேல் பட்டு உங்கள் பெயருக்கு முன்னால் வந்து லைன்ஸ் அப்படின்ற ஒரு பெயரை வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ஏன்னா லைன் இப்போ காமராஜ் இருக்காருன்னா லைன் காமராஜ், அது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு லைன்ஸ் பின்னு இப்போ பன்னாட்டு லைன் சங்கத்திலிருந்தே தந்திருக்கிறாங்க. ரெண்டு பின் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், ரெண்டு பின் வந்திருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் மாவட்ட ஆளுநர் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாவட்ட ஆளுநரும் அறிமுகப்படுத்துகின்ற பின்னை வந்து கொடுப்பாங்க. அந்த வகையில் பாஸ்கர் சார் வந்து கவர்னர் இப்போ இல்லையா உங்களுக்கு, அவரும் ஒரு பின்னை அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. அது கூட்டு மாவட்ட அளவில் மூன்றாவது பரிசை வந்து பெற்றிருக்கு அந்த பின்னு. அதற்காக அவருக்கு ஒரு கையொலி எழுப்பி பாராட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதையும் நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள். அதை அணிந்து கொண்டு அதால் என்ன சிறப்பு அப்படின்றத நான் இங்கே சொல்வதை விட நீங்கள் அணிந்து கொண்டு சென்று பாருங்கள். பல்வேறு அலுவலகங்களுக்கு போவீங்க, பொது இடங்களுக்கு போவீங்க. அப்போ அதனுடைய சிறப்பு வந்து கோயிலுக்கு கூட போவீங்க. அங்கே கூட உள்ளே இருக்கிற அந்த குருக்கள் என்ன பண்ணுவார், என்ன நேரடியாக ஒருத்தர் கேட்டார், நீங்கள் லயன்ஸ் கிளப் திருவள்ளூரில் கேட்டார், நீங்கள் லயன்ஸ் கிளப் மெம்பராக அப்படின்னு பின்ன பார்த்துட்டு கேட்டார். அப்போ ஸ்பெஷலாக ஒரு பூஜை கிடைக்கும். அதான் அதாவது அது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த சிறப்பு, அந்த பின்னால் வந்து சிறப்பு கிடைக்கும். அதை அணிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய நிர்வாகிகளுக்கு முழு ஒத்துழைப்பை தந்து இந்த சங்கம் நம்ம ஐடி சார் சொன்ன மாதிரி இது வந்து ஆரம்பம் தான். அது இது வந்து it it should go for ever. அதாவது இது வந்து இன்ஃபினிட்டின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு எல்லையே கிடையாது. இந்த சங்கம் நிலைத்து நிற்கணும். எந்த காரணத்தை கொண்டும் இந்த சங்கம் அந்த ஒரு வேற ஒரு எந்த ஒரு சூழ்நிலையிலும் அது வந்து பாதிக்கப்படாமல் அதனுடைய நிர்வாகம் வந்து நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா தான் அந்த சங்கத்தை சிறப்பாக நடத்த இயலும். அது காமராஜ் இருக்கார், புதிய உறுப்பினர் இருக்காங்க. அதுவும் இந்த வேலூர் மாநகரில் ஏறக்குறைய பதினைந்து லைன் சங்கங்கள் இருக்குது. ஸோ அந்த லைன் சங்கங்களோட நிர்வாகிகளோட தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். மண்டல தலைவர் இருப்பாங்க உங்களுக்கு, மாவட்ட வட்டார தலைவர் இருப்பாங்க, அவங்கெல்லாம் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். ஓகேங்களா? வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். ஆ பெண்.
மண்டல மண்டல தலைவர் தேவராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்து புதிய உறுப்பினர்களுக்கு பின் பின் வழங்குவதற்காக கைட் பண்ணுங்க. பாராட்டுகளும் மாவட்டத்தின் சார்பில். ம் எதுக்கு? ம் ஜோனா இவர் அருண்குமார். ஆமாம், ஏற்கனவே பாபுக்கு அஞ்சு ஆயிடுச்சு, அதனால் அருண் செய்யும் விரும்பு சங்கத்தின் சாசனம் பெற்ற அத்தனை உறுப்பினர்கள் வாழ்த்துக்களையும், அடுத்ததாக புதிய நிர்வாகிகளை ப பதவியில் அமர்த்தி சிறப்புரையாற்ற lion P N G F lion S Ravi அவர்களை, செகண்ட் விடிஜி அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் என்னுடைய கனிவான மாலை வணக்கத்தை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் குடியாத்தம் நகர லயன்ஸ் சங்கத்தின் சாசன தலைவர், பன்னாட்டு இயக்குனர், சாசனம் வழங்கி வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கும் நம்முடைய மாவட்ட ஆளுநர் பிஎம்ஜிஎஃப் என் டி பாஸ்கர், புதிய உறுப்பினர்களை இணை இயக்கத்தில் இணைத்து வாழ்த்துரை வழங்கிய நமது மாவட்டத்தின் முதல் துணை ஆளுநர் டாக்டர் ப்ரொஃபஸர் பூர்ணச்சந்திரன், நம்முடைய மாவட்டத்தின் முன்னாள் ஆளுநர் பிஎம்ஜிஎஃப் லைன் புவனேஸ்வரி அவர்கள், மண்டல தலைவர், வட்டார தலைவர், மாவட்ட அவை செயலாளர், மாவட்ட அவை பொருளாளர், G L T coordinator, G S T coordinator, G E T இங்கே காண ஆளை மற்றும் டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர், டிஸ்ட்ரிக்ட் கெஸ்ட் மற்றும் மாநகரத்திலிருந்து வந்த சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள், உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதொரு சங்கம் வேலூர் குடியாத்தம் வந்து அறம் செய்ய விரும்பு என்கிற ஒரு நல்ல பெயர். அறம் செய்யறதுக்காக இருபது பேர் வந்திருக்காங்க. இன்றைக்கி நம்ம இயக்கத்தில் இணைஞ்சிருக்காங்க. அந்த கடைசி வரைக்கும் நம்ம ஐடி சொன்ன மாதிரி இணைஞ்சோம் வந்தோம் டவல் போட்டாங்க பின்னு போட்டாங்கன்னு போயிடாமல் நீங்கள்லாம் தொடர்ந்து நாங்களும் இருக்கிற வரைக்கும் பார்க்கும்போதெல்லாம் அந்த வேலூர் அயம் செய்ய அறம் செய்ய விரும்புனுடைய சாசன தலைவர் உள்பட்ட அந்த சாசன உறுப்பினர்களை எல்லா நிகழ்விலும் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். தொடர்ந்து நம்ம இந்த சேவைக்கான ஒரு இயக்கங்க இது. அரிமா இயக்கம் வந்து சேவைக்கான ஒரு இயக்கம். இதில் வந்து வேறு எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் கிடையாது. டீ செலவு மிச்சம் பண்ணாலே ஒரு அரிமா இயக்கத்தில் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சுருக்கமாகவே வந்து பன்னாட்டு இயக்குனர் சொல்லிட்டுக்கு அப்புறம் நான் அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் நாம் அறம் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வது தான் நம்மளுடைய நோக்கம். நீங்கள் இந்த லைன்ஸ் வழிபாடு இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக படிக்க கற்றுக் கொடுங்க முதல்ல புதிய உறுப்பினர்களுக்கு. அதுலேயே வந்து மொத்தம் நம்ம லைன்ஸுடைய கோட்பாடுகள் லைன்ஸ் வழிபாட்டிலே இருக்குது. அதை நீங்கள் படித்தாலே நம்ம என்னவா இருக்கணும். ஐடி ஒரு கதெல்லாம் சொல்லுவார், நம் மனசில் நம்ம என்னவா இருக்குமோ அப்படி தான் வெளியே பிரதிபலிக்கும். நம் எண்ணங்கள் நல்லா இருந்தால் கண்டிப்பாக நாமளும் நல்லவனாக இருப்போம், நம்ம சங்கமும் நல்லா இருக்கும். முதல்ல ஒரு விஷயம் மட்டும் மறந்துடாதீங்க. காமராஜர் வந்து ஒரு சங்கத்தில் தன தலைவராக இருந்து வட்டார தலைவராகி மண்டல தலைவராக திருப்பி ஒரு சங்கத்தை சேர்ந்து இப்போ இன்றைக்கி ஒரு சங்கத்தை உருவாக்கியிருக்காருன்னா உங்கள் பேர் உள்ள நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நீங்கள் வந்து இப்போ நாங்கள்லாம் வந்து இவ்வளோ பேர் பாருங்கள், உங்கள் இருபது பேருக்கு ஒரு பன்னாட்டு இயக்குனர், ஒரு மாவட்ட ஆளுநர், ஒரு மாவட்ட துணை ஆளுநர் ரெண்டு பேர், இதில் முன்னாள் ஆளுநர், இவ்வளோ பேரை வந்து உங்களுக்கு பதவி பிரமாணம் வாழ்த்து சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து வருங்காலங்களில் இந்த அரிமா சங்கத்தை நிலைச்சு நிற்கணும், நீங்கள் தொடர்ந்து அரிமாவாக இருக்கணும், சேவைகளில் நீங்கள் பங்கு பெறணும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். பன்னாட்டு தலைவர் சொல்கிற மாதிரி நாமும் அதிக உறுப்பினர்களை சேர்த்து அதிக சேவைகளை செய்ய வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள் தான். இப்போ உங்களுக்கு பெரிய ஒரு குடும்பம் வேலூரில் பதினஞ்சு பதினாறு சங்கம் இருக்குது. அவ்வளோ பேரோட ரிலேஷன்ஷிப்பு உங்களுக்கு இன்றைக்கி கிடச்சிடுச்சு. நீங்களும் ஒரு குடும்பத்தில் உறுப்பினர் ஆகிட்டீங்க. நம்ம பன்னாட்டு இயக்குனர் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து பெரிய லட்சக்கணக்கான மக்களுக்கு சொந்தக்காராக வர்றீங்க. இப்போது ஏறக்குறைய பதிமூணு லட்சம் மக்களை நாமளும் ஒரு குடும்பத்தில் இணைஞ்சிட்டோன்னு. கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை நம்மளுடைய அரிமா முன்னோடி துளசிராம்னு சொல்லிட்டு ஊத்துக்கோட்டை சேர்ந்தவர் தான் படம் வச்சுருப்பாருங்க. அவர் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் தான் அரிமாவில் வந்தார். ஆனால் அரிமாவில் அவ்வளோ வேகமாக வளர்ந்தார்.
அவர் இருந்து மறைஞ்சு போகிறதுக்காக அப்படி வளர்ந்தாருன்னு கூட தெரியல. ரொம்ப அதாவது அரிமாக்களை பார்த்துட்டாலே அவருக்கு ஒரு சந்தோஷம். யாராவது ஏதாவது பேசுகிறீங்கன்னா முதல் ஆளாக அவர் தான் வருவார். வந்தவொடனே மைக்கை பிடிச்சா என்ன அரிமா சொந்தங்களே, எல்லாரையும் சொந்தங்க தான் கூப்பிடுவார். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். அவர் இறந்துட்டார், நம்மள்கிட்ட இல்லை, போன வெள்ளிக்கிழமை மறைஞ்சார். அந்த மாதிரி நினைவு போற்ற அளவுக்கு நம்மெல்லாம் வாழ கற்றுக்கணுங்க. நல்ல அரிமாவாக இருக்கணும்னா சேவை ஒரு சங்கம் செய்யுதுன்னா அந்த சேவைக்கு முதல் ஆளாக அந்த உறுப்பினர் வந்து நிற்கணும். நமக்கு என்ன அதில் லாபம்னு மட்டும் எப்பவுமே நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைக்கி நீங்கள் ஒரு தர்மம் பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் அந்த தர்மம் உதவியாக இருக்கும். அரிமாவில் வந்து சேவை சேவை மட்டும்தான், சேவை தவிர எதுவுமே இல்லை. நீங்கள் நல்லா சேவை பண்ணிங்கன்னா அந்த ஆண்டு இறுதியில் மாவட்ட ஆளுநர் ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நீங்கள் சிறந்த தலைவர், சிறந்த செயலாளர், சிறந்த பொருளாளர்னு அந்த ஒரு சர்டிஃபிகேட்டு, ஒரு பின்னு. இதை தவிர அரிமாலை நாங்கள் எதுவும் பார்க்கல, உங்களுக்கும் அதான் கிடைக்கும். நீங்கள் தான் அது மெரிட்டுங்க. உங்களுக்கு பத்து பேர் ஒரு பின்னு போடுறாங்கன்னா அதுதான் ஒரு பெரிய மெரிட். இப்போ பாருங்க, விடிஜி ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் மூணு பின்னு ஒரே மாதிரி போட்டுருப்பார். ஏற ஒரே மூணு கிளப்பை கொடுத்துருக்கார். அதனுடைய அடையாளம் வந்து அவர் வெளிப்படுத்துகிறார். நான் மூணு கிளப்பை கொடுத்துருக்கேன், நான் ஒரே கிளப்பை தான் கொடுத்துருக்கேன், நான் உள்ளே வச்சுருக்கேன் அந்த கிளப்பை. ஏன்னா அவர் மூணு கொடுத்துட்டாரு, நான் இன்னும் கொடுக்கலையேன்னு. அடுத்து நான் ரெண்டாக கொடுத்தேன்னு நான் எடுத்து வெளியே போடுவேன். அப்போது இதுதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. அரிமாவில் வந்து மன மகிழ்ச்சியோடு வந்தோமா, ஒரு மீட்டிங் நடத்தணுமா, போர்டு மீட்டிங் நடத்தணும்னா அந்த சர்வீஸ் என்ன பண்ணணுமோ அவங்களோட ஒத்துழைக்கணும். ஒருத்தர் புதியவர், தெரியும் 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 சார், மேடம் அவங்க வீட்டுக்காரர். அதாவது இந்த ஒரு சங்கம் புதுசாக இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சங்கத்துக்கு வந்து உங்களை வந்து ஒரு இயக்குநர்களை நியமிச்சிருக்காங்க சங்கம். சங்கத்தினுடைய முதுகெலும்பு இயக்குநர்கள் தான். இந்த இயக்குநர்கள் சரியாக வழிநடத்தினா அந்த சங்கம் மாவட்டத்திலே ஆகட்டும் கூட்டு மாவட்டத்திலாகட்டும் ஒரு சிறந்த சங்கமாக வரும்னா உங்களுடைய ஆலோசனை தான். இவங்கெல்லாம் பழைய ஆளுங்க, நிறைய ஆலோசனை அவங்கக்கிட்டலாம் வாங்கி நீங்கள் புதியவருங்க வந்து கலந்து பேசி தலைவருக்கும் செயலாளருக்கும் பொருளாளருக்கும் ஒரு பாலமாக இருந்து அந்த இயக்குனர்ன்ற பொறுப்பை சங்கத்திற்கு வழிகாட்டி நல்ல நிகழ்ச்சிகளை நல்ல சேவைகளை செய்து இந்த சங்கத்துக்கு பெருமை சேர்க்கணும். இந்த இயக்குநர்கள் அதை செய்வீங்களா? வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக சந்தைப்படுத்துதல் ஏசி பிருத்திவிராஜ், சங்க செய்தி தொடர்பாளர் எம் சங்கரன்.
வந்தவொடனே ஒரு பேனர்லேயே பார்த்துட்டு ஏசி பிருத்திவிராஜ்னு சொல்லிட்டு அது நீங்கள் வந்து இப்போ என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? மார்க்கெட்டிங் சேர்மன் நீங்கள் தான். சந்தனம் என்ன பண்ணுறீங்க நீங்கள் பிஸ்னஸ்?
இப்போ மார்க்கெட்டிங்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஏன்னா ஹோட்டல் பிஸ்னஸ் நாற்பது வருஷம் பண்ணவங்க. சாம்பார் டேஸ்ட்டு மாறிட்டா யாரும் வரமாட்டாங்க. ஒரே மாதிரி சாம்பார் கொடுத்தா தான் எல்லோரும் ரெகுலராக வருவாங்க. சிம்பிள் விஷயந்தான். சங்கத்தினுடைய சேவைகளை வந்து நீ இந்த நகரத்துக்கு வெளிப்படுத்துறீங்கன்னா அறம் செய்ய விரும்புனுடைய சங்கம் என்ன செய்யுது? இன்றைக்கி சேவைக்கான தலைவர் வந்திருக்காரு, இவர் வந்து மார்க்கெட்டிங் நல்லா பண்ணுறாரு, பேப்பரில் விளம்பரம் கொடுங்க, பிட் நோட்டீஸில் கொடுங்க, ஆட்டோவில் கொடுங்க, ஒரு ஐகேம் பண்ணுங்க. ஐகேம் பண்ணும்போது அந்த சங்கம் பண்ணுதுன்றதை ஊருக்கு தெரிய வைங்க, நீங்கள் மாவட்டத்துக்கும் தெரிய வைங்க என்னென்ன சேவை பண்ணணுன்னு. நாம் என்ன செய்தாலும் வெளியே வந்து தெரிஞ்சாதான் இந்த சங்கம் என்ன பண்ணுறதுன்னு தெரியுங்க. இதுதான் மார்க்கெட்டிங் சேர்மனுடைய வேலை. நீங்கள் இதை சுலபமாக பண்ணுவீங்க. ஏன்னா தொழில் அனுபவம் உங்களுக்கு நல்லா பண்ணுங்க. அடுத்த ஆண்டு விருது வாங்க, இந்த சங்கம் நல்லா சேவை பண்ணிடுதுன்னு செய்வீர்களா? வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள்
சேவை திட்ட தலைவர் ஏ பாஸ்கரன், ஆளுநரின் செல்லத்திட்ட தலைவர் A Sekar. A Bhaskaran, A Sekar.
ஐயா. உங்கள் பேர்?
எப்படி
பாஸ்கர். ஆளுநருடைய செல்ல திட்டம், அவருடைய ஆளுநர் செல்ல திட்டம் உங்களுக்கு என்னென்னு தெரியுங்களா?
இல்லை பாஸ் சார், பாஸ்கர் வந்து சேவை திட்டம், அவர் செல்ல
இப்போ தான் புதுசாக மெம்பர் ஆகிருக்கீங்க நீங்கள். ஆளுநருடைய பெட் ப்ராஜெக்ட், ஆளுநருடைய பெட் ப்ராஜெக்ட் வந்து சிம்பிள் தாங்க. ஒரு ஐம்பது எம்ஜேஎஃப், ஐநூறு மெம்பர், அந்த மாதிரி ஒரு பவுச்சர் ஒன்று வச்சுருப்பார். அதை நீங்கள் கேளுங்க, சிஎஸ் கிட்ட கொடுப்பாரு, வாங்கிக்கிங்க. பெரிய கஷ்டமே இல்லாத ஒரு வருஷம் இது. ஆளுநர் வந்து சிம்பிளான விஷயம் தான் கொடுத்துருக்காரு, கடினமான இலக்கே கிடையாது. இப்போ உங்கள் சங்கத்தில் இருபது பேர் சேர்ந்துருக்கீங்க, ஒரு ரெண்டு எம்ஜிஎஃப் கொடுங்க, இல்லை ஒரு பதினேழு புள்ளி அஞ்சு டாலர்னு சொல்லிட்டு இருபது பேரும் கட்டுங்க, சிறந்த சங்கமாக வந்துடும். இதுதான் உங்களுடைய வேலை. இதை செய்வீங்களா சார்? நீங்கள் என்ன? பாஸ்கர். என்ன இருக்கீங்க நீங்கள்? டீச்சர்.
அவர் வந்து சேவை திட்டம்.
சேவை திட்டம். இப்போ நம்ம சங்கத்தின் சார்பாக ஒரு சேவை திட்டம் நாளைக்கு பண்ணுறாங்க. இந்த வேலூர் நகரத்தில் ஏதாவது ஒரு இடத்துல பண்ணுறாங்கன்னா நீங்கள் தான் முதல் ஆளாக சங்கத்தில் ஒரு போர்டு மீட்டிங்கில் சொல்லி இந்த சர்வீஸ் பண்ண போகிறோன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க டைரக்டர்ஸு. அதுக்கு பிஎஸ்சி வந்து ஒத்துக்கினாங்க, ஃபண்ட்ஸ்லாம் ரெடியாக இருக்குது. நாளைக்கு நம்ம இத்தனை மணிக்கு ஆறு மணிக்கு எல்லோரும் அங்கே வரணும்னு சொல்லி எல்லாரையும் அழைச்சி வந்து அந்த நிகழ்வை தொடங்கி சிறப்பாக முடித்து அந்த நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் நீங்கள் அழைக்கிறோம் அவங்களெல்லாம் அழைச்சி அந்த நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்தி முடிக்கிறது சேவை திட்ட தலைவர்களுடைய பொறுப்பு.
இல்லை,
அது கண்டிப்பாக செய்வீங்களா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
உறுப்பினர் வளர்ச்சி தலைவர் சையத் ஜெமீல்.
ஐயா வணக்கம். வாங்க ஐயா. பின்னு போடும்போது ரொம்ப சந்தோஷமாக விட்டார். ரொம்ப நன்றினார் பின்னு போட்டதுக்கு. ஒரு இன்வால்மெண்ட்டு அரிமாவில் வந்து சேர்ந்த உடனே அந்த மகிழ்ச்சி இருக்குதுன்னா, நாங்கள் கூட வந்து இருபது ஆண்டுக்கு முன்னால் எங்கள் ஐடி கையினால் பின்னு போடும்போது அவ்வளோ மகிழ்ச்சி. நான் உறுப்பினராக இணைச்சதே அவர் தான் என்ன. இன்றைக்கி அவர் எதற்கு நான் ஒரு பதவி பிரமாண பதவியில் வந்து பொறுப்பாளர்கள் அமர்த்துறேன்னா, இதுதான் வந்து கடந்து வந்த பாதைங்க. இதை தான் நீங்கள் எல்லாருமே கற்றுக்கணும். ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு படி மேலே வரணும், சர்வீஸ் பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும்னு சொல்கிறது வேறு ஒன்றும் கிடையாது. ஐயா, நீங்கள் புதிய உறுப்பினர்களை சேர்க்கணும். இப்போ சேர்த்துருக்கிறது இருபது பேர் தான். இது எங்கள் பன்னாட்டுக்கு பத்தாது. நீங்கள் இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே இன்னும் எவ்வளோ மெம்பர் சேர்ப்பீங்க ஐயா?
என்னால் முடிஞ்சது ஒரு பத்து பேர்
அஞ்சு பேர் சேர்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம். நல்ல குவாலிட்டி மெம்பர் அஞ்சு பேர் சேருங்க. சேர்த்தா தான் இந்த சங்கத்தை வந்து நம்ம வருஷம் வருஷம் தக்க வச்சு கொடுக்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் பத்து இருந்தாலும் அது சந்தோஷம்தான். அஞ்சு மினிமம் பண்ணிக்கோங்க, அஞ்சுக்கு குறையாமல் பண்ணுங்க. பண்ணுவீங்களா? வாழ்த்துக்கள். வாங்க சார்.
ஐயா, நான் வந்து மாநகராட்சி பதிவு பெற்ற பொறியாளர்.
வெரி குட், வாழ்த்துக்கள்.
அதே நேரத்தில் வந்து தலைவராகவும் இருக்கிறேன்.
செழில்.
எழில் மேடம் எங்கே ஆளை காணோம்?
இந்த வட்ட வட்ட.
வாங்க மேடம். உங்களை நான் ஒன்றுமே சொல்ல வேண்டியதில்லை. உங்கள் பொறுப்பை நீங்கள் சிறப்பாக செய்வீங்க, செய்து தான் இருக்கிறீங்க. இனியும் செய்வீங்கன்னு நம்புகிறேன். செய்வீங்களா? வாழ்த்துக்கள் மேடம். Thank you. ஒரு நிமிஷம் இல்லைங்க.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.